அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி நான் பார்க்க போகிறேன்னா, தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பாக பத்தாண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளரை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று ஒரு லெட்டர் பேட் வெளியே வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி முழு விவரமாக பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாடு மின் வாரிய மத்திய அமைப்பு சார்பாக தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் அவர்களுக்கு வந்து ஒரு லெட்டர் பேடு அவர்களுக்கு அனுப்பியுள்ளன. அதாவது நிர்வாகம் பத்தாண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வது சம்பந்தமாகவும் திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோருவது சம்பந்தமாகவும் இந்த லெட்டர் பேடில் வந்து முழு விவரமாக எழுதியிருக்கிறாங்க. தமிழ்நாடு மின் வாரியத்தில் களப்பிரிவில் ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக காலி இடங்கள் உள்ள நிலையில் பத்தாண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்வது தொடர்பாக எங்களது கருத்துக்களையும் உடனடி நடவடிக்கைகளை எடுக்க கேட்டுக்கொள்கிறோம் எனவும், மின் வாரியத்தில் அறுபத்தி ஆறாயிரம் காலி பணியிடங்கள் உள்ளன. ஆரம்ப நிலை பணியிடங்கள், கள உதவியாளர், கம்பி கம்பியாளர் பணியிடங்கள் மற்றும் முப்பத்தி ஆறாயிரமாக காலியாக உள்ளது எனவும், ஒவ்வொரு மாதமும் சராசரியாக எழுநூற்றி ஐம்பது களப்பணியாளர்கள் பணி ஓய்வு பெறுகின்றனர். இதே போல பணி சுமை காரணமாக ஏற்படும் மன உளைச்சலால் தினமும் இரண்டு களப்பணி ஊழியர்கள் வந்து மின் விபத்து ஏற்பட்டு உயிர் இறப்பு ஏற்படுகிறது எனவும் புள்ளி விவரங்கள் தெரி புள்ளி விவரங்கள் வந்து தெரிவிக்கின்றன. இதன் காரணமாகவே மின் பகிர்மான வட்டங்களில் உள்ள பிரிவு பொறியாளர் அடையாளம் காணப்படாத ஒப்பந்த ஊழியர்களை பயன்படுத்தி கொண்டு பராமரிப்பு பணிகளை செய்து வருகின்றன. வாரியத்திற்கு மாதம் மாதம் அளிக்கும் அறிக்கையில் ஒப்பந்த ஊழியர்கள் யாரும் பணிபுரியவில்லை எனவும் பொய்யான தகவல்களை அளிக்கின்றன. யாரும் வேலை செய்யவில்லை என்றால் மின் விபத்து ஏற்பட்டு இறக்கும் ஒப்பந்த ஊழியர்கள் யார் என்ற கேள்விக்கு இன்று வரை விடையளிக்கவில்லை என்பதை தங்களின் கவனத்திற்கு கொண்டு வருகின்றோம் எனவும், திமுக அரசு தனது தேர்தல் அறிக்கை வரிசை எண் நூற்றி ஐம்பத்தி மூணில் தமிழக அரசின் பொதுத்துறை நிறுவனங்களில் பத்தாண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்வோம் என்ற தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தது. தேர்தல் வாக்குறுதி அடிப்படையில் ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு பணியை துவக்கிட வேண்டும். அதாவது அவர்களை விரைவில் அடையாளம் காண் கண் பிரிவு அலுவலகங்களில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்கள் ஒக்கி புயல், தானே புயல், வர்தா புயல், சென்னை பெருவெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்களில் போது மின் தடைகளை சீர் செய்து குறுகிய காலத்தில் பணிகளை முடித்து மின் வாரியத்திற்கும் தமிழக அரசிற்கும் நற்பெயர் ஏற்படுத்தி தந்துள்ளன. அவர்களது உழைப்பை பயன்படுத்தி கொண்டு மின் வாரியம் தனது தேவைகளை நிறைவேற்றி கொண்டு அடையாளம் காணப்படாமல் இருப்பது தமிழக அரசு மற்றும் மின்துறையின் மாண்புக்கு ஏற்பதல்ல எனவும், தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என கேட்டுள்ளன. யார் எழுதுகிறாங்கன்னு பார்த்தா பொதுச் செயலாளர் ஜெயசங்கர். அவர் வந்து தமிழ்நாடு மின் ஊழியர் அமை மத்திய அமைப்பின் பொதுச் செயலாளர். இவ்வாறாக இந்த லெட்டர் பேடில் வந்து வெளியாகியுள்ளது. இது போல தகவல்களை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.